ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் இலக்கிய களஞ்சியம் தேவிராவுடைய புக்கு. இது வந்துட்டு நியூ எடிஷன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடிஷன், அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடிஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்துட்டு அறநூற்றி எண்பத்தி நாலு பேஜ் இருக்குது. இது வந்துட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ் வருது. நமக்கு நார்மலாக புக் ஷாப்பில் ஒரு டென் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க, ஒரு தேர்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட்டோடு தான் வரும். இது வந்து எல்லா கண்டென்ட்டுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா மொழி பற்றிய தகவல்கள், முச்சங்கங்களின் தகவல்கள், சங்க இலக்கிய தகவல்கள், சங்கம் மருவிய கால இலக்கிய தகவல்கள், அடுத்தது சங்க காப்பிய இலக்கிய தகவல்கள், சம சமய இலக்கிய தகவல்கள், வைணவமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், சமணமும் தமிழும், இஸ்லாமும் தமிழும், கிறிஸ்துவமும் தமிழும், இலக்கண தகவல்கள், சிற்றிலக்கிய தகவல்கள், நாட்டுப்புறவியல் தகவல்கள், பிற்கால புலவர்கள் பற்றிய தகவல்கள், அடுத்தது இக்கால இலக்கிய தகவல்கள், புதுக்கவிதை, திரையிசை பாடல்கள், திரைக்கதை, குழந்தை இலக்கியங்கள், உரையாசிரியர்கள் பற்றிய தகவல்கள், பிற்கால தமிழறிஞர்கள், சிறுகதை இலக்கிய தகவல்கள், நாவல் இலக்கிய தகவல்கள், நாடக இலக்கிய தகவல்கள், தலித் இலக்கிய தகவல்கள், கட்டுரை இலக்கியம், கடித இலக்கிய தகவல்கள், வரலாற்று நூல் தகவல்கள், அதுவும் இல்லாமல் இயக்கம் பற்றிய தகவல்கள், பல்கலைக்கழகங்கள், மாநாடுகள், விருதுகள் பற்றிய தகவல்கள், செம்மொழி தமிழ் தகவல்கள், கல்வெட்டு தமிழ் தகவல்கள், அறிவியல் தமிழ் தகவல்கள், இலக்கிய இயக்கங்கள் பற்றிய தகவல்கள், தமிழ் இலக்கிய வரலாறு நூல்கள், இந்த இதெல்லாமே இண்டெக்ஸாக கொடுத்துருக்காங்க. நமக்கு புக்குமே ஒரு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதை உருவாக்குனதே மத்திய அரசு பணி, தமிழ்நாடு அரசு பணி, பேராசிரியர் தகுதி தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு போன்ற போட்டித் தேர்வுக்கு பயன்படும் வகையில் தான் இந்த நூலை எழுதியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு நமக்கு வந்துட்டு ஒரு குழப்பம் இல்லாமல் என்ன கண்டென்ட்டோ அதை மட்டும் ஃபுல்லாக எடுத்து கொடுத்துருக்காங்க. நமக்கு படிக்கிறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சங்கம் மருவிய கால இலக்கிய தகவல்கள் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. புல்லட் பாயிண்ட்டாக தான், ஒரு ஒன்லைனர் மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஒரு மாதிரி போரிங்காக இருக்காது, தேவையில்லாத கண்டென்ட்டு நிறையா இருக்காது. நமக்கு எல்லாமே இதிலே கவர் ஆகிடும். அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.